சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எனக்கு இந்த நட்சத்திரம் மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லை சார்?
ஆமாம், 27.
இந்த 27 நட்சத்திரத்தில் திருவாதிரை திருவோணம் அந்த நட்சத்திரத்தோட சிறப்பு இயல்புக கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ
நான் பேசுறது வந்து டிலக் ஸ்ரீதரன், கேட்கறது வந்து ஆஸ்ட்ரோ பாலா கிட்ட கேட்குறேன் சார்.
ஆஸ்ட்ரோ. வணக்கம். அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ASTROBALAவேலூர். ஐயா நல்ல அருமையான கேள்வி கேட்டிருக்காரு. 27 நட்சத்திரங்கள் மொத்தம் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களுக்கு மட்டும் இந்த திருவாதிரை திருவோணம் இதுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அது அவர் தெரிஞ்சுட்டு தான் கேட்குறாருன்னு நினைக்கிறேன் நான். இப்போ மற்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், இது திருவாதிரை. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை. அடுத்து மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். அடுத்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஸோ மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த எந்த நட்சத்திரத்துக்குமே இல்லாத ஒரு ப்ரிஃபிக்ஸிங் அடைமொழி இந்த 2 நட்சத்திரத்துக்கு உண்டு. இதுக்கு தான் திரு திரு திருன்னு தான். திரு என்றால் இப்போ ஒருத்தர் பேரை கேட்குறோம், இப்போ ஸ்ரீதர் சார்னு கேட்குறோம், திரு ஸ்ரீதர் சார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம தமிழில் திரு ஸ்ரீதர் அப்படின்றோம். அப்போது அதே மாதிரி திரு, இப்போ ஐயா வந்து குமாரசுவாமி சார் எடுத்துட்டு இருக்காரு, திரு குமாரசுவாமின்னும். அப்போ இந்த திரு என்றால் என்னன்னா ஒரு செல்வம், சிறப்பு மிக்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த திருவாதிரைக்கும் திருவோணத்திற்கும் இம்பார்ட்டன்ட் நட்சத்திரங்கள், சிறப்பு மிக்க நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை உங்களுக்கே தெரியும் யார் பிறந்தாரு, ஆடலரசன், நடராஜர், தில்லையம்பதி, இவர் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை. அப்போ இந்த திருவாதிரை வந்து சிவபெருமான் மகேஸ்வர மூர்த்தங்கள்ல நடராஜர் மூர்த்தமாக பிறக்கின்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது இந்த திருவாதிரை நட்சத்திரம். அதே மாதிரி திருவோணம் எடுத்துக்குங்க, மகாபலி சக்கரவர்த்திக்கு வாமனர் உள்ள வந்தார். வாமனர் வந்து அருள் புரிந்தார். அந்த வாமனர் யாரு? மகாவிஷ்ணு தான். அப்போ அந்த மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம் திருவோணம். அப்போ இந்த திருவோணம் வந்து மகாவிஷ்ணு காக்கும் கடவுள், மகாவிஷ்ணு அருளும் கடவுள், அழித்து அருளும் கூடிய கடவுள் மகேஸ்வர மூர்த்தம். அப்போ இந்த மகேஸ்வர மூர்த்தம் நடராஜருக்கு திருவாதிரையும் மகாவிஷ்ணுவுக்கு திருவோணமும் இந்த அடைமொழி கொடுத்துருக்காங்க. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, திருவாதிரைன்னா இப்ப நடராஜர் வந்து கால் மாத்தி ஆடனாருன்னு சொல்லுவாங்க. காளியோட போட்டி போட்டு கால் மாத்தி ஆடினாருன்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கிறீங்களா?
சார், அது எந்த ஊர் இருந்தது?
அது சிதம்பரம். சிதம்பரத்துல தில்லைக்காளி.
தில்லைக்காளியா?
அப்படி தில்லைக்காளி இப்ப கூட இருக்காங்க.
தில்லைக்காளி. ம்.
தில்லைக்காளி வந்து சிதம்பரத்தினுடைய வடகோடியில இருக்காங்க.
ஆமாம்
அப்போ அங்க வந்து கால் மாத்தி ஆடினார். அதனால காளி கோச்சின்னு போய் வடக்குல போய் உக்காந்துருச்சு. இது ஒரு ஐதீக கடை. இதனாலதான் என்ன சொல்லுவாங்க, திருவாதிரை நட்சத்திரம் தில்லு முள்ளு திருவாதிரை அப்படின்வாங்க. தில்லு முள்ளு திருவாதிரைன்னா என்னன்னா, அதாவது ஆட்டத்துல ஆட்டம் மாதிரியே இருக்கும், ரூல்ஸையும் மீறக்கூடாது. பட் அதே நேரத்தில் அதில் ஒரு ட்ரிக் இருக்கு. அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணக்கூடியவர்கள் திருவாதிரை நட்சத்திரங்கள். அது என்னவோ தெரியாது, திருவாதிரை வந்து மிதுன ராசியில வேற இருக்கு. அப்போ கண்டிப்பாக அந்த ட்ரிக்கு சமாச்சாரத்துல கெட்டிக்காரர்கள். யாரை எப்படி எப்படி கவுக்க வேண்டும், எப்படி வின் பண்ண வேண்டும், வெற்றியை மீது. அப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலோ கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு முடிவாகும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம், எல்லாமே இருக்கும். அதாவது திருவோணத்துல 10வது ராசி, அதாவது காலபுருஷனுக்கு 10வது ராசி மகர ராசி. அப்ப மகர ராசி செல்வ சம்பாதிக்கக்கூடிய ராசி, ஜீவன ராசி. அப்ப திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறவனுக்கு பாத்தீங்கன்னா செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது. அப்ப செல்வம் வந்து நிறைய இருக்கக்கூடிய ராசிகள் திருவோண நட்சத்திரமே ஒரு குறையும் இல்லாதவர், திருவோணத்தில் ஒரு குறையும் இல்லாதவர் அப்படின்வாங்க. ஆனாலும் ஒரு குறை இருக்கும். ஆனால் தான் திருவோணத்துல எல்லாமே இருந்தாலும் ஒரு குறை இருக்கும் அப்படின்வாங்க. அந்த குறை என்னன்னா, அவர் மகாவிஷ்ணுவுக்கு நம்ம அஷ்டம ராசியா இருக்கிறோமே அப்படின்னு அந்த ஒரு குறை. அதாவது நடராஜருடைய ராசி ஆகிய மிதுன ராசிக்கு அஷ்டம ராசி, 6 8 சஷ்டாஷ்டகம் இருக்கிறது, நடராஜரை நம்ம பார்த்து கொண்டே இருக்க முடியலையே அப்படின்னு அந்த கவலை இருப்பதாக ஐதீகம் சொல்கிறது. நன்றி.
சார், எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் சார். இப்போ நீங்கள் சொல்லும்போது விஷ்ணு வந்து காக்கும் கடவுள்ன்றீங்க, சிவன் அழிக்கும் கடவுள்.
காக்கும் கடவுள்
நீங்க அழிக்கும்னா என்னத்தை சார் அழிக்கும்? ஜனங்களுக்கு சரியா சொல்லுங்க, எனக்கு புரியணும் அவங்களுக்கு.
அழிக்கணும்னா, ஆமா, நல்ல கேட்டு. அதாவது இப்போ புராணங்கள்ல பார்க்கணும். புராணங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷ்ணு, ருத்ரன், பிரம்மா, இவங்க வந்து முப்பெரும் தேவர்கள். விஷ்ணு, ருத்ரன், பிரம்மா. இதுல வந்து பிரம்மா வந்து படைக்கும் கடவுள், விஷ்ணு வந்து காக்கும் கடவுள், ருத்ரன் வந்து அழிக்கும் கடவுள். அப்போ ருத்ரன் தான் அழிக்கும் கடவுள் இதுல பாத்தீங்கன்னா. அப்போ இந்த 3 பேருக்குமே மேல மகேஸ்வர மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் பெரிய கமாண்டர் இன் சீஃப்னு சொல்லுவாங்க. அதனால தான் சிவனுடைய அம்சங்கள்ல 63 அம்சங்கள்னு சொல்லுவாங்க. அந்த 63 அம்சங்கள் தான் நடராஜர், பிச்சாண்டவர், காலபைரவர், இப்படி இப்படி ஒவ்வொரு மூர்த்தங்கள் நிறைய இருக்கு. அது அவங்க வந்து மகேஸ்வர மூர்த்தங்கள். அப்போ வந்து நம்ம இந்த மூணுத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்காக இருக்கக்கூடிய கமாண்டர் இன் சீஃப் அவங்க. அதுக்கு அவர் வந்து என்னன்னா அதுக்கு மேல மாயா சக்தியை அழிக்கப்பவர்கள் இவங்க, மாயையை அழிப்பவர்கள். அதுக்கு மேல இருக்கக்கூடிய சதாசிவ மூர்த்தி இருக்கார். சதாசிவ மூர்த்தி தான் லிங்க சொரூபம். அந்த லிங்க சொரூபம் தான் அருளக்கூடிய சொரூபம், அருளல். அப்போ படைத்தல், காத்தல், அழித்தல், இது மும்மூர்த்திகள் செய்யறாங்க. அதுக்கு மேல மறைத்தல் தொழில். மறைத்தல்னா மகேஸ்வர மூர்த்தி மறைத்தல் தொழில். அதுக்கு மேல அருளல். இந்த மறைத்தல் என்னன்னா இதுக்கு என்ன காரணம்னா ஆணவத்தை மறைக்கிறார். ஆணவம், கண்மம், மாயை, இந்த மும்மலங்களை நமக்கு இருக்கும், அதை நமக்கு தெரியாது. அதை நமக்கு வெளிப்புணர்ந்து நமக்கு மறைச்சி அழிக்கிறார். அதனால்தான் நடராஜர் காலில் பார்த்தீங்கன்னா முயலகன் ஒருத்தர் படுத்துட்டு இருப்பார். அவர் என்னடா கால் மேல ஒரு குழந்தை படுத்துருக்கோ, ஒரு அரக்கன் மேல கால் வச்சுங்கிறாருன்னு. அது ஆணவம். ஆணவத்தினுடைய சொரூபம் தான் முயலகனுடைய சொரூபம். ஆனால் தான் அப்பர் சுவாமிகள் பாடார், அடங்காத முயலகனை அடிக்கீழ் கொண்டார், துடி கொண்டார், கங்காளம் தோல்மேல் கொண்டார், சூளை தீர்த்து அடியேனை ஆட்கொண்டாரே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடுறார்.
அப்படின்னு
அப்ப ஆணவத்தினுடைய முழுக்க அழிக்கக்கூடிய ஒரே கடவுள் மகேஸ்வர மூர்த்தம் என்கின்ற சிவனுடைய சிவன் வந்து சதாசிவம், அவர் சிவலிங்கம். அதுக்கு முன்னாடி மகேஸ்வர மூர்த்தங்கள் நமக்கு இது அழிச்ச பிறகுதான் நமக்கு அருளை கொடுக்கும். அருளல்னா என்ன அப்படின்னா பிறவி பிணியை நீக்கக்கூடியதுதான் அருளல். என்றும் சிவமயம், என்றும் சந்தோஷம், மகிழ்ச்சி, இதுதான் அருளனுடைய அட்மோஸ்ட் பாயிண்ட். மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இருக்கும் இடத்துல சந்தோஷமாக இருப்பது மோட்சத்தினுடைய அறிகுறி.
சார் ரொம்ப ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்தீங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அழித்தல்னா சிவன் அழிச்சுடுவார் அழிச்சுடுவாருன்ற எண்ணம் இருக்கும்.
அழிக்க மாட்டார்.
சிவன் வந்து மும்மலத்தை அழிக்கிறாருன்றது அது ஜனங்களுக்கு நல்லா சொன்னீங்க சார்.
ஆணவம், கண்மம், மாயையை அழிக்கிறார், மும்மலத்தை அழிக்கிறார். ஆனால் தான் சிவன் வந்து முக்கோட்டையை அழித்தவர்,
ஆமா,
முப்புறம் எரித்தவர் அப்புறம் சொல்றது இதுதான்.
முப்புறம் எரித்தவர் சார். ரொம்ப விளக்கம் நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.